என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் வராகியானவள் உனக்கு ஒரு நல்ல செய்தியினை இந்த திருக்கார்த்திகை திருநாளில் கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று பலரும் சொல்லி நீ தெரிந்து கொண்டிருப்பாய். ஆனால் செய்யக்கூடாதவை என்று ஒரு சில விஷயங்கள் இது போன்ற நல்ல நாட்களில் இருக்கத்தானே செய்கின்றது. ஏனென்றால் நாம் செய்கின்ற அத்தனை புண்ணிய காரியங்களும் நமக்கு நல்லதை நடத்தி தந்து கொண்டிருக்கும் பொழுது நாம் செய்கின்ற ஒரு சில தவறுகள் நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயத்தை கூட நமக்கு கிடைக்காமல் செய்துவிடக்கூடாது. அதனால் எதையுமே எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்பதனை தெரிந்து கொண்டு நீ செய்தாயானால் அது மிகுந்த பலன்களை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் விடியல் என்று அம்மா சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்றால் அதற்கான முக்கியமான காரணம் எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்ற இந்த வராகி உனக்கு பல நன்மைகளை தந்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? எல்லா விஷயங்களையும் எடுத்துச் சொல்லி உன்னை சுற்றி நடப்பது என்னவென்று உனக்கு புரிய வைத்து கொண்டிருக்கின்றேன். எல்லா மாற்றங்களையும் உனக்கு சரியாக நான் தந்து கொண்டிருக்கின்றேன். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனதாகும் என்பதனை உனக்கு நான் புரிய வைக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது எதை எண்ணியும் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க கூடாதல்லவா? எந்த சூழ்நிலைகளையும் நீ கடந்து வந்துவிட வேண்டும். நல்ல நாள் என்ற ஒன்று வருகிறது என்றால் அந்த நாளில் நீ இன்னமும் அதிகப்படியான சுறுசுறுப்போடு இருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் கண்டு மனமுடைந்து போய்விடக்கூடாது. வேண்டும் என்றே எல்லோருமே உனக்கு சோதனைகளை கொடுக்க முன் வருவார்கள். ஆனால் இந்த சோதனைகளை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டுவாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். அதற்கு என்றும் உனக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவள் இந்த வராகி நான் அல்லவா? நான் இருந்து உன் வாழ்க்கையின் ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன்னிடத்தில் கொடுக்கும் பொழுது அதை எக்காரணத்தை கொண்டும் நீ பெறாமல் இருக்கக்கூடாது. உனக்கென நான் செய்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் கண்டு நீ நிச்சயமாக மனமகிழ்ச்சி அடையத்தான் வேண்டும். நல்ல நேரம் எப்பொழுது நமக்கு என்று எண்ணுகின்ற என் குழந்தையே, இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமுமே உனக்கு நல்ல நேரம்தான். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு நொடியுமே உனக்கான சந்தர்ப்பங்கள் தான் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு நீ செய்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் உனக்கு நல்ல பலன்கள் உண்டு என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். நான் இருந்து நடத்துவதும் இந்த வராகி நான் உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளையும் என்னவென்று நீ புரிந்து கொண்டு இனிமேலாவது நீ செய்கின்ற செயலில் உனக்கான வெற்றியினை நீ எப்பொழுதுமே உறுதி செய்துவிட வேண்டும் என்பதில் கவனமாக இரு. என் பிள்ளையே, நாம் நினைப்பது போலெல்லாம் இந்த வாழ்க்கை சட்டென்று மாறிவிடாதல்லவா? அதற்கான பல முயற்சிகளை நீ செய்திருக்க வேண்டும். அப்படி நீ செய்திருப்பது உண்மை என்றால் எந்த காலத்திலும் உனக்கான விஷயங்கள் எதுவும் உன்னை விட்டு போகாது. என்றோ ஒரு நாள் நீ செய்த சில துன்பகரமான விஷயங்கள் இன்னமும் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை துரத்தி கொண்டுதான் இருக்கின்றது. வேறு யாருக்காவது இது போன்று நடந்து விட்டது என்று நாம் சொல்லும் பொழுது நமக்கும் வாழ்க்கையில் இப்படி ஒரு விஷயம் நடந்ததே என்று உனக்கு நினைவிற்கு வருகின்றது. இப்படியெல்லாம் உன்னுடைய மனதை காயப்படுத்துகின்ற விதமாக ஒரு சில விஷயங்கள் நடக்கும் பொழுது சட்டென்று இந்த வாழ்க்கையே உனக்கு வெறுத்து விட்டதாக தோன்றுகிறது. ஆனால் உண்மை நான் உனக்கு சொல்கிறேன், கவனமாக கேள் என் பிள்ளையே. வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் எல்லாம் முடிந்து விட்ட பிறகு அதை மீண்டும் நினைப்பதாலோ இப்படி நடந்து விட்டதே என்று எண்ணி வருத்தப்படுவதாலோ எந்த பலனும் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். நான் சொல்வதற்கான காரணம் உனக்கு புரிகின்றதா என் குழந்தையே? எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே நாம் நடந்து முடிந்த பிறகு அதை எண்ணிக்கொண்டே இருந்தோமானால் மேலும் மேலும் அதனால் கஷ்டங்கள் தான் வந்து கொண்டிருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கான சந்தர்ப்பத்தை உன்னிடத்தில் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுது நீ தேவையில்லாத விஷயங்களை ஒரு பொழுதும் சிந்திக்க கூடாது என்று நான் சொல்வதற்கு இதுதான் காரணம். முடிந்ததை உன்னால் மாற்ற முடியுமா, திரும்ப கொண்டு வர முடியுமா என்று கேட்டால் அதுவெல்லாம் ஒரு நாளும் முடியாத காரியம். அதனால் இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு என்ன இப்பொழுது கொடுத்திருக்கின்றது என்பதனை எண்ணி மனமகிழ்ச்சியோடு இரு. நல்ல நேரம் உனக்கு வாழ்க்கையில் வாய்த்து விட்டது. உனக்கான சந்தர்ப்பங்கள் உன்னை தேடி வந்து விட்டது. இதையெல்லாம் உணர்ந்து இனி நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல அத்தனை சந்தர்ப்பங்களையும் நீ உருவாக்கிவிட வேண்டும் என்பதில் முழு கவனத்தோடு இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு கைகூடி வரும். ஏனென்றால் உன்னுடைய உழைப்பு அத்தனை பெரிதாக இருந்திருக்கின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை மகிழ்ச்சியையும் சேர்த்து கொடுத்திருக்கின்றது. நல்ல நேரத்தை உனக்கு கொடுத்த இந்த வாழ்க்கையில் சில நல்ல நாட்களில் என் பிள்ளை நீ செய்யக்கூடாத தவறு என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அது என்ன தெரியுமா? இன்று திருக்கார்த்திகையினுடைய தீப திருநாள் அல்லவா? இந்த தீபம் ஏற்றக்கூடிய இந்த நாளில் நீ தீபம் ஏற்றக்கூடிய விளக்குகளை இன்று நிச்சயமாக நீ பூசக்கூடாது. அதாவது ஏற்கனவே அதை கழுவி வைத்திருக்க வேண்டும். நீ தீபம் ஏற்றக்கூடிய நாளில் அதை கழுவக்கூடாது. அதிலும் குறிப்பாக இன்று இந்த தீப திருநாளானது வெள்ளிக்கிழமையோடு வந்திருப்பதனால் எக்காரணம் கொண்டும் அதை செய்யக்கூடாது. ஒருவேளை நான் இதுவரையிலும் எதையுமே சுத்தம் செய்யவில்லை என்று சொல்கின்ற என் குழந்தையாக இருக்கும் பட்சத்தில், என் பிள்ளையே, வேறு வழியில்லை என்று நினைத்தாயானால் நீ நிச்சயமாக அதை அப்படியே நீ துடைத்து விட்டு அதில் தீபத்தை ஏற்றிவிடு. தண்ணீர் வைத்தோ தேய்த்தோ நீ அதனை இனிமேல் கழுவ வேண்டாம். ஏன் தெரியுமா? நல்ல நாட்களில் அதனை துடைக்கும் பொழுது அதில் வாசம் செய்கின்ற தெய்வங்கள் அதை விட்டு வெளியேறிவிடும் என்பதனை புரிந்து கொள். விளக்கினை பூசுவதற்கு என்று குறிப்பிட்ட நாட்கள் இருக்கிறது. ஏற்கனவே அம்மா அதனை உனக்கு சொல்லியும் இருக்கின்றேன். அதனால் இது போன்ற நாளில் அதை செய்து விடாதே என் குழந்தையே. அது மட்டுமல்ல, குறிப்பாக இந்த நாளில் நீ எந்த ஒரு காரியங்களை செய்வதாக இருந்தாலும் அதில் மனது தேவையில்லாமல் யாருக்கும் எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்கின்ற விதமாக இருந்துவிடக்கூடாது. எல்லோருக்குமே நம்மால் நன்மையை செய்ய முடியாது. அதே நேரத்தில் தீமையையும் நாம் செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். இந்த நாளில் என் குழந்தை, இதை மட்டும் நீ கவனத்தில் கொண்டால் போதும். பெரிதென நாம் பின்பற்ற வேண்டியது எல்லாம் உனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? அதுபோல தீபம் ஏற்றும் பொழுது எத்தனை தீபம்? குறைந்தது இருபத்தி ஏழு. அதற்கு மேல் எத்தனை தீபத்தை வேண்டுமானாலும் நீ ஏற்றலாம். முதலில் வாசல் தெளித்து கோலமிட்டு அதன் மீது வைத்து அத்தனை தீபத்தையும் ஏற்றி அதனை வீட்டினுள் நீ கொண்டு வர வேண்டும். அதாவது என் குழந்தையே, லக்ஷ்மி தாயானவளை வாசலிலிருந்து நீ உள்ளே அழைத்து வருகிறாய் என்ற அர்த்தம். அதனை நீ சரியாக புரிந்து கொண்டு செய்துவிட தயாராக இருந்தாலே போதும். அம்மா சொல்வதில் இருக்கின்ற அர்த்தங்கள் நிச்சயமாக உனக்கு புரியும். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதனையும் உன்னால் நிச்சயமாக உணர முடியும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற மிக பெரிய நம்பிக்கையே தெய்வம் நம்மோடு இருக்கிறது என்பதுதான். தெய்வம் எல்லாவற்றையும் பார்க்கிறது என்பதுதான். அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்கும் அஞ்சாதே. அந்த நம்பிக்கை உனக்குள் எப்பொழுதுமே நீங்காமல் இருந்து கொண்டிருக்கும் என்பதனையும் மறக்காதே. இது போன்ற நல்ல நாட்களில் தெய்வத்தின் அன்பை பெற்று உன்னுடைய வாழ்க்கையை வளமாக்க நீ எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிருந்தாலே போதும். இனி வரக்கூடிய நாட்கள் ஒவ்வொன்றும் உனக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே.
என் பிள்ளைக்கு இந்த வராகி சொன்ன வார்த்தைகள் நிச்சயமாக மனதிற்கு மிகப்பெரிய ஆறுதலை கொடுத்திருக்கும். தேவையற்ற விஷயங்களை எல்லாம் சிந்திப்பதை நிறுத்திவிட்டு வாழ்க்கை தெய்வத்தினால் நல்லபடியாக மாற்றி கொடுக்கப்படும் என்பதனை புரிந்து கொண்டு உனக்கான விஷயங்களை நீ சரியாக செய்து கொண்டிரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்காமல் போகாது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.